வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய தமிழ் பொற்கால திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், அவர்களின் சொல்லாடல் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல்
மயங்கி விட்டேன் உன்னை கண்டு, வழங்கி விட்டேன் என்னை இன்று, வள்ளல் கரங்கள் இந்த சின்ன இடையில் பின்ன பின்ன என்ன சுகமோ. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் அன்னமிட்டகை. படத்தில் நடித்திருப்பவர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா. இயக்கம் எம் கிருஷ்ணன். பாடியவர்கள் T M Soundararajan, P Susheela. பாடலாசிரியர் கவிஞர் வாலி. படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இசை கே வி மகாதேவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளியான கருப்பு வெள்ளை திரைப்படம். கருப்பு வெள்ளை திரைப்படங்களாக வெளிவந்த படங்கள் கலர் படங்களாக பரிமாண வளர்ச்சி பெற்று சில ஆண்டுகள் கழித்து வந்த கருப்பு வெள்ளை திரைப்படம் என்பதால் படம் வணிக ரீதியாக தோல்வியடைந்தது என்று கூட சொல்லலாம். பாடல்கள் அனைத்துமே அருமை. இதில் ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருப்பார்கள். M G R, Jayalalithaa, Bharathi, Pandaribai, Nambiar, Manohar, V K Ramasamy, Nagesh, Manorama இப்படி பலர் நடித்திருந்த போதும் பாடல்கள் அனைத்தும் இனிமையாக இருந்த போதும் படம் வெற்றி பெறவில்லை. பாருங்கள், பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். மயங்கி விட்டேன் உன்னை கண்டு, வழங்கி விட்டேன் இன்று உன்னை கண்டு, வள்ளல் கரங்கள் இந்த சின்ன இடையை பின்ன பின்ன என்ன சுகமோ. மயங்கிவிட்டேன் உன்னை கண்டு, வழங்கிவிட்டேன் என்னை இன்று, மின்னும் விழிகள் இளம் கன்னிக்கவிதை சொல்ல சொல்ல என்ன சுகமோ. எங்கெங்கோ என்னென்ன இன்பங்கள் தோன்றும் என்று துடிக்க, எங்கெங்கோ என்னென்ன இன்பங்கள் தோன்றும் என்று துடிக்க, அங்கில்லை இங்கேதான் வாவென்று ஏதோ ஒன்று அழைக்க, நீ எடுக்க நான் கொடுக்க, நாம் எடுத்து கொடுத்த பின் அடுத்தது நடக்க. மயங்கிவிட்டேன் உன்னை கண்டு, வழங்கிவிட்டேன் என்னை இன்று, எண்ணிக்கொள் ஆகா ஏந்திக்கொள் ஓஹோ கன்னத்திற்கிண்ணம் பொங்கி வழியாமல், கட்டிக்கொள் ம் ஒட்டிக்கொள் காற்று நம்மிடையில் நுழையாமல், நெய்யும் தரிதனிலே நூல் இழை போலே.